குலசாமி எப்படி பிடி மண்ணில் பேசும்? நம்ம கோவிலிருந்து எடுத்து வர்றோம்ல அந்த மண், பிடி மண்ணுன்னு சொல்லுவோம். அந்த மண் அந்த மண்ணில் குலசாமி எப்படிங்க பேசும்? அதாவது குலதெய்வ எல்லை அப்படிங்கிறதுனாலே அந்த பூமி, அங்கே இருக்கிற அந்த மண் பேசும். அங்கே இருக்கிற அந்த விபூதி சந்தனம் குங்குமத்தை விட அதிக சக்தி வாய்ந்தது அந்த எல்லையில் இருக்க மண். அந்த மண்ணை எடுத்து நெற்றியில் பூசுனா உடல்லையும் சரி மணல்ல ம மனதளவுலையும் சரி ஆறாத காயங்கள் கூட ஆறும். சரிங்க, அந்த மண்ணில் குலசாமி எப்படி பேசும்? இப்போ ஒரே ஒரு நிகழ்வு சொல்லிட்டு அதை சொல்ல ஆசைப்பட்றேன். ஒருத்தர் அவங்க குலசாமி கோவில் வந்து வேற ஒருத்தவங்க இடத்துல இருக்குது, வேற ஒருத்தவங்க இடம் கொடுத்துருக்காங்க, ஒரு ரெண்டு தலைமுறையாக அங்கே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இருக்கிறவங்க நாங்கள் எங்கள் சாமிக்கு நல்லா கோவில் கட்டணும், ஆலயம் கட்டணும், திருவுருவ சிலைகள் வைக்கணும், நீங்கள் அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு தேவைன்னு சொல்லும்போது, இல்லை குலசாமி பேச்சு எடுத்தாலே இங்கே நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய இழப்பு வருது, அதனால் நான் எதுவும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் தனிப்பட்டு சொல்லிடுறாரு. அப்போ அங்கே ஒரு பத்து பதினஞ்சு தலைக்கட்டு சேர்ந்தவங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க. நம்ம சாமி நம்ம எல்லாத்தையும் நல்லா வச்சுருக்கு, வசதியாக வச்சுருக்கு, நல்ல ஒரு வேலையில் நல்ல முன்னேற்றமாக ஏற்றமாக வச்சுருக்கு, ஆனால் நம்ம சாமியை நம்ம கோவில் கட்ட முடியலையே, நம்ம சாமிக்கு தேவையானதை நாம் செய்ய முடியலையே, நம்ம சாமியை சரியாக வழிபாடு கொடுக்க முடியலையே, குலதெய்வ திருவுருவ சிலை கொடுக்க முடியலையே, ஆயுதம் அடிக்க முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஐயா உனக்கு நாங்கள் செய்ய துடிக்கிறோம், உனக்கு ஓடி ஓடி வந்து உனக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையுமே நாங்கள் செய்ய துடிக்கிறோம் ஐயா, ஆனால் நீ இருக்கிற எல்லையில் அந்த மண்ணுக்கு சொந்தக்காரவங்க அதை அனுமதிக்க மாட்டுறாங்களே ஐயா, நாங்கள் என்ன பண்ண அப்படின்னு அந்த இடத்துல அவருக்கு அந்த அந்த வேதனையான அந்த ஒரு இதை அந்த தெய்வத்திட்ட வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிட்ட உடனே தெய்வம் அந்த இடத்துல பார்க்கும்ல, என் மேலே பிள்ளைய யாருப்பா பாசம் வச்சிருக்கா, எனக்காக யார் இருக்கான்னு பார்க்கும்ல. அப்போ அந்த தெய்வம் அந்த இடத்துல அவங்களுக்கு உத்தரவு கொடுக்குது. உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க அந்த எல்லையிலிருந்து அந்த பிடிமண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு எல்லையில் வைக்கிறாங்க. அந்த பிடிமண்ணில் அந்த சாமி பேசுது, அவங்கள காத்து நிற்கிது. சரிங்க, இதில் பிடி மண்ணில் குலசாமி பிடி மண்ணில் எப்படி பேசும் அப்படின்னா, நான் இப்போ சுருக்கமாக சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த குலசாமி கொடுத்த உத்தரவு, அந்த உத்தரவு இருந்தால் தான் பேசும். இப்போ என் குலதெய்வ எல்லையில் நான் போய் ஒரு பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்தால் அந்த மண்ணில் குலசாமி பேசிடாது. நான் வண்டி வண்டியாக லோடு லோடாக அங்கே இருக்க மண்ணை ஃபுல்லாக அள்ளிட்டு வந்தாலும் குலசாமி பேசிடாது. தெய்வம் ஆசைப்பட்டு குடியேறணும், ஆசைப்பட்டு உத்தரவு கொடுக்கணும். நான் இந்த எல்லையை விட்டு என் பிள்ளையை காக்க நான் இந்த எல்லைக்கு வரேனப்பா அப்படிங்கிற உத்தரவு கொடுக்கணும். அதாவதுங்க, பிடிமண்ணை எடுக்கிறது எப்படி? உத்தரவு எப்படி கிடைக்கும்? உத்தரவு சாதாரணமாக கிடைச்சிருமா? கிடைக்காது. முதல்ல எல்லாரும் ஒன்றா நிற்கணும். எல்லா பங்காளிகளும் ஒன்று சேர நிற்கணும். வேணும்னே செய்கிறவங்க சேரணுங்கிற அவசியம் இல்லை. தெய்வம் அவங்கள விலக்கி விட்டுரும். உண்மையும் நேர்மையுமா இருக்காங்கல்ல எல்லாரும், எல்லா பங்காளிகளும் ஒற்றுமையாக இருக்கணும். முதல்ல அது தெய்வ எதிர்பார்க்கும். எல்லா பங்காளிகளும் ஒரு இருபத்தோரு நாள் விரதம் பிடிக்கணும். எப்படி விரதம் பிடிக்கணும்? அந்த குலதெய்வத்துக்கு கையில் ஒரு புண்ணிய ஸ்தலம் போய் நீராடி அந்த குலதெய்வத்துக்கு கையில் கங்கணம் காப்பு கட்டி குலதெய்வத்திட்ட ஒரு கோரிக்கை வச்சு, எப்படி ஐயா உன் பிள்ளைய உனக்கு நாங்கள் இங்கே விரதம் பிடிச்சிருக்கோம், உனக்கு நீ இருக்கிற எல்லையை நீ எங்களுக்கு காட்டி கொடுக்கணும். இப்போ இருக்கிற நீ இருக்கிற இடத்துல எங்களுக்கு நாங்கள் சரியாக வழிபடவும் முடியலை, எங்களுக்கு தேவையான உரிமையும் இல்லை, அதே சமயம் உனக்கு எதுவும் எங்களால் செய்யவும் முடியலை, தனிப்பட்டு ஒருத்தவங்ககிட்ட அது வசமாக நிற்கிது, எங்களால் ஒன்றும் செய்ய முடியலை, எங்கள் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உனக்காக விரதம் பிடிக்கிறோம், இருபத்தோரு நாள் விரதம் பிடிக்கிறோம், வீட்டில் இருக்க எல்லா ஆம்பளையாலும் துண்டை விரித்து படுக்கிறோம், பச்சை குழந்தை கூட பெண் குழந்தை முத கொண்டு முந்திய விரித்து படுக்கிறோம், கடுமையான விரதம் இருக்கிறோம். இருபத்தோரு நாளும் எங்கள் குலதெய்வத்தை நினச்சி நாங்கள் விளக்கு போடுறோம். குலதெய்வத்தையே மனதிலையும் உடல்லையும் உள்ளத்துலையும் நினச்சி கடுமையான நாங்கள் விரதம் பிடிக்கிறோம் ஐயா. அப்படி நாங்கள் பிடிச்சோம் அப்படின்னா அந்த இருபத்தோரு நாள் நாங்கள் பிடிக்கிற விரதம் சரியான விரதமாக இருந்துச்சு, நாங்கள் வைக்கிற கோரிக்கை சரியான கோரிக்கையாக இருந்தால் எங்களுடைய கோரிக்கை உனக்கு நாங்கள் தேவையானதை நீ கேட்டதை நீ விரும்பியதை நாங்கள் செய்யணும். எங்களுக்காக நாங்கள் எதையுமே கேட்கல, உனக்காக கேட்குறோம். ஆனால் இப்போ அதை அந்த இடத்துல செய்ய முடியல. நீ என்ன என்ன சொல்கிற? உன்னுடைய உத்தரவு என்ன? நீ உத்தரவை கொடுத்தா பிடிமண்ணை நாங்கள் எடுத்துகிட்டு வர்றோம், இல்லையா காலத்துக்கு நாங்கள் இப்படியே வந்து நாங்கள் உங்களை கும்பிட்டு வர்றோம். ஆனால் நீ எங்களை எதுவும் குறை சொல்லிடாத, என் குலமக்க என்னைய யார் எதுவும் செய்யலைன்னு மட்டும் நீ எங்களை குறை சொல்லிடாத, எங்கள் பிள்ளை குட்டிகளை நீ காலத்துக்கு நீ காத்து வரணும், உன் கோபக்குரிய நீ எங்கிட்ட காட்டிடக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு முதல்ல விரதம் பிடிக்கணும். விரதம் பிடிச்சி உத்தரவு கொடுத்துருச்சுன்னு வைங்க. சரி, உத்தரவு கொடுக்குறத அப்புறம் பேசுவோம். உத்தரவு கொடுக்கல, உத்தரவு கொடுக்கல அப்படின்னா காலத்துக்கு அதுதான் இல்லை. தெய்வத்துக்கு தெரியும் எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி மாற்றணும், யார்கிட்ட அதிகாரத்தை கொடுக்கணும், அந்த நிலத்தையே யாருக்கு யாருக்கு உரிமையாக்கணும்னு தெய்வத்துக்கு தெரியும். அப்படி உத்தரவு கொடுக்கல அப்படின்னா அதுதான் குலதெய்வம். குலதெய்வம் விரும்பலை, இப்போதைக்கு விரும்பலை, குலதெய்வ திருவுருவ சிலையை விரும்பலை, ஆயுதத்தை விரும்பலை, வழிபாடுகளை விரும்பாமல் இருந்தாலும் ஒரு காலம் வரும்போது எல்லாத்தையும் சரி பண்ணி பின்னாடி அந்த இடம் ஆஹோ ஓஹோன்னு மாறும். அதனால் அந்த தெய்வம் உத்தரவு கொடுக்காம இருக்கும். உத்தரவு கொடுக்கலாம், அந்த காரியத்தை செய்யவே கூடாது. போய் எப்பயும் போல் சாமியை கும்பிட்டு வணங்கிக்கிட்டே வரணும். உத்தரவு கொடுக்கல, நாம் சாமி உத்தரவு கொடுக்கலன்னா என்ன, நம்ம எடுத்து வச்சா சாமி இங்கே வந்துடும் நினைக்கிறது மகா தப்பு. அந்த தப்பை யாரும் செய்யக்கூடாது. கோடான கோடி வைரங்களை வைதூரியங்களை நீங்கள் கொட்டுனாலும் சாமி வராது.
தெய்வம் பேசணுங்க. குலசாமி விஷயத்தில் மட்டும் குல தெய்வம் பேசணும். இல்லாட்டினா எவ்வளவு உழைப்பு போட்டாலும் எவ்வளவு பொருளாதாரம் போட்டாலும் அது மண்ணு தான், வெறும் மண்ணு தான். அப்போ அந்த இடத்துல உத்தரவு கொடுக்கல, சரி நம்ம செய்யக்கூடாது, அதுதான் காலத்துக்கு அதுதான் போய் கும்பிடணும். உத்தரவு கொடுத்துருச்சுங்க. சரிப்பா, என் பிள்ளைய ஆசைப்பட்டீங்க, நீங்கள் ரொம்ப தொலைவட்டில் இருக்கீங்க, உங்களுக்காக நான் வர்றேன், நீங்கள் இருக்கிற இடக்கு எல்லை இடத்துக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு எல்லை அமைச்சு கொடுங்க, நான் அங்கே வந்து உங்களை காத்து நிற்கிறேனப்பா அப்படின்னு அந்த சாமி உத்தரவு கொடுத்துருச்சு. உத்தரவு கொடுத்துருச்சு. உத்தரவு எப்படி கொடுக்கணும் தெரியுமா? நேரில் பேசணும், கனவுல பேசணும். ஒரு ஆள்கிட்ட இல்லை, மூணு ஆள் நாலு ஆள் அஞ்சு ஆள்கிட்ட பேசணும். ஒரு ஆள்கிட்ட பேசக்கூடாது. அஞ்சு பங்காளிகிட்ட அஞ்சு பாத்தியப்பட்டவங்ககிட்ட பேசணும். நான் உத்தரவு வந்துடுச்சு, இதுதான் உத்தரவு, இதுதான் உத்தரவுன்னு. நாம் வந்து இந்த சீட்டு போடுறது பூக்கட்டி போடுறதை பார்த்தாலும் ஒருத்தவங்க ஒன்று சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க ஒன்று சொல்லுவாங்க, அது குழப்பமாக சரியான முடிவு எடுக்க முடியாது. தெய்வம் பரிபூரணமாக நேக்கவுட்டாக வந்து பேசணும். நான் உத்தரவு கொடுத்துட்டேன். அப்படி உத்தரவு கொடுத்துட்டா என்ன பண்ணணும் தெரியுங்களா? நல்லா நல்லா விரதத்தை பரிபூரணமாக முடிச்சு அந்த எல்லையில் போய் என்ன பண்ணணும்? பங்காளி எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்யணும், யாரும் தனிப்பட்டு செய்யவே கூடாது. குலசாமி விஷயத்தில் மட்டும் தனிப்பட்டு எந்த ஒரு செயலும் செய்யவே கூடாது. குலதெய்வத்தோட கோபத்துக்கு நம்ம ஆளாயிருவோம், பல சாபங்களுக்கு ஆளாயிருவோம். எல்லா பங்காளிகளும் போய் ஒன்றா அந்த எல்லையில், அந்த எல்லை எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் எவ்வளவு காடு மலையில் இருந்தாலும் அங்கே போய் எல்லாரும் மண்டி போட்டு ஒரே ஒருத்தர்கிட்ட ஒரு எலுமிச்சம்பழம் கொடுக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த எலுமிச்சம்பழத்தில் நடுவில் ஒரு ஓட்டை போட்டு ஒரு துவாரம் விட்டு உள்ளே இருக்கிற சாறை எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டுறணும். கீழே பிழிஞ்சு விட்டு அந்த ஓட்டைக்குள்ளே அந்த துவாரத்துக்குள்ளே இடம் இருக்கும் அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே. அவங்க என்ன பண்ணணும்? மண்டி போட்டு ஒரு பிடி கை பிடி மண்ணை அள்ளணும். அள்ளி பரிபூர்ணமாக நினைக்கணும், ஐயா என் அப்பன் தாத்தன் பாட்டன் ஓட்டன் காத்து வந்த இந்த பூமியில இப்போ வரைக்கும் நீ நின்று பேசின, இவ்வளவு காலமா நீ என் முன்னோர்கள்ட்ட பேசுனது உண்மையா இருந்தா இனியும் நீ பேசணும், காலத்துக்கு நீ பேசணும். நாங்க எடுக்கிற இந்த கைப்பிடி மண்ணுல உன்னுடைய அதிகாரமும் சரி, உன்னுடைய சமஸ்தானமும் சரி, உன்னுடைய உடன் தெய்வங்களும் சரி, உன்னுடைய சகல வளங்களும் செல்வங்களும் சகல சக்திகளும் நாங்கள் எடுக்கிற கைப்பிடி மண்ணுல வந்து எங்க குலமக்களை எல்லாத்தையும் காத்து கொடுக்கணும் ஐயா அப்படின்னு பரிபூரணமா கண்ணீர் விட்டு அந்த ஒரு பிடி மண்ணை நறக்க நறக்க அந்த சாமியை மனதார நினைச்சு அந்த நீங்க அந்த எலுமிச்சம்பழம் ஒரு துவாரம் விட்டுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ஓட்டைக்குள்ள போடணும். ஓட்டைக்குள்ள போட்டு அந்த எலுமிச்சம்பழத்துல இருக்க அந்த மண்ணு கீழே படாம, எலுமிச்சம்பழம் கீழே தவறாம மடியில நெருப்பை கட்டின மாதிரி சாமியை சுமந்து வர்ற மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து நீங்க கட்ட போற புதுசா கட்ட போற அந்த எல்லையில கன்னி மூலையில அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க கீழே வச்சு அது தெய்வமா அந்த இடத்துல இருந்து ஆலயம் கட்டுற வரைக்கும் நீங்க விளக்கு போட்டு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே வரணும்.
இப்படி தாங்க பிடி மண்ணு எடுக்கணும். இதெல்லாம் ரகசியம், அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் இப்படி செய்யாம தானா வந்து நான் ஒரு சில பேர் ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு சாமியை பிரிக்கணும்னு ஒரு சில மாந்திரிக தாந்திரிக சக்திகளை கொண்டு அவங்க எடுத்துட்டு போனால் என்ன ஆகும் தெரியுமா? காலத்துக்கும் தெய்வம் அவங்கள முகம் பார்க்கவே பார்க்காது, அவங்களையும் பார்க்காது, அவங்க தலைமுறையை பிள்ளைகளையும் பார்க்காது. அவ்வளோதான். அவங்களுக்கும் குலதெய்வத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, இது என் பிள்ளை இல்லைன்னு எழுதி கொடுத்த மாதிரி தெய்வம் அவங்கள விட்டு விலகிடும். அந்த தப்பை மட்டும் யாரும் செய்யக்கூடாது. பிடிமண் எடுப்பதுங்கிறது தவறு. நோக்கம் சரியா இருக்கணும். சரியான நோக்கம். வீட்டில் கோவிலில் இருக்கிற மண் எடுத்துட்டு போறது வந்து நல்ல நோக்கமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதே இது கெட்ட நோக்கம், உள்நோக்கத்தோட இருந்து நாம் அதை எடுத்தோம்னா குலதெய்வம் கோவக்குறியாகும். அந்த கோவக்குறியில நமக்கு சகல வளங்களும் நம்மகிட்ட பறி போயிடும். அந்த தப்பை யாரும் செய்யக்கூடாது. இது கூட ஏன் எடுக்கணும்னா அந்த தெய்வத்துக்காக, அந்த தெய்வத்தோட எல்லையை அகலப்படுத்தணும், விசாலப்படுத்தணும், மக்களுக்கு அந்த சாமியை அந்த தெய்வத்தை வணங்கி வர்ற மக்களுக்கு எல்லா சகல வசதிகளையும் செஞ்சு கொடுக்கணும், தெய்வத்துக்கு தேவையான கோபுரங்களை எழுப்பணும், திருவுருவ சிலைகள் வைக்கணுங்கிறதுக்காக அந்த தெய்வ உத்தரவு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வைக்கணும், ஒரு பங்காளி விடாம. அப்படி இருந்தா தான் தெய்வம் பரிபூரணமா பேசும். இப்படி தாங்க, இப்படித்தான் பேசும். பிடிமண்ணில் குலதெய்வம் பிடிமண்ணில் எப்படி பேசும்னா, இந்த வழிமுறையை நாம் செஞ்சோம்னா நம்ம பேசும், இல்லாட்டா பேசாது. நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.